கடவுளுக்கும் நமக்கும் என்ன உறவு, பகவானுக்கும் நமக்கும் என்ன உறவு அப்படின்றது மூன்று உறவு முறையை பார்த்தோம். நாலாவது உறவு முறையை பார்ப்போம். பர்த்தா பாரியா சம்பந்தம். எப்படின்னா, இந்த ஒரு பதிவிரத்தையானவள் வந்து தம் பர்த்தாவை தவிர வேறு ஒருத்தனையும் மனசால கூட நினைக்க மாட்டான். ஜீவாத்மாவும் அப்படிதான். எம்பெருமானுக்கே சேஷப்பட்டவனாக இருக்க வேண்டும். வேறு தெய்வங்களை ஆசிரயிக்கிறதுனால அந்த சேஷத்துவம் அழியாம இருக்கணும். மற்ற தெய்வங்களை நம்ம வந்து துவேஷம் கூடாது. ஸ்ரீ வைஷ்ணவன் இன்னொரு ஸ்ரீ வைஷ்ணவன் கிட்டேயே துவேஷம் பார்க்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது மற்ற தெய்வங்களோட துவேஷிக்க கூடாது, அந்த கோவில்களுக்கு போகக்கூடாது அப்படின்றது இல்லை. அந்த கோவிலுக்கு போகும்போது அந்த தேவதைகளையோ அந்த தெய்வங்களையோ பார்க்கும்போது ஸ்ரீமன் நாராயணனையே இந்த ஸ்ரீ வைஷ்ணவனானவன் ஆசிரயிக்க வேண்டும். அதனால் சேஷத்துக்கு எந்த ஒரு குறையும் வராமல் நான் சேஷன், நான் அடிமை அப்படின்னு அப்படி பார்க்கறது பர்த்தா பாரியா சம்பந்தம். நமக்கு எப்படி நம்ம வந்து பாரியா சம்பந்தம் அப்படின்னா, ஆழ்வார்கள்லாம் பார்த்தாக்கா நாயிகா பாவத்துல எல்லா பாசுரையும் பாடியிருக்கு. அதுல இருந்தே தெரியும் இந்த ஜீவாத்மா வந்து ஸ்திரீ அப்படின்னு. அப்படிப்பட்ட ஸ்திரீ அந்த ஒரு பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானமும் உண்டு இதுல. கந்தல் கழிந்தால் சர்வர்க்கும் நாரீனாம் உத்தமம் உடைய அவஸ்தை வரக்கடவதாய் இருக்கும் அப்படிங்கிறார். கந்தலானது இந்த உடம்பு, இந்த உடம்பு நீங்கி பரமபதம் போனா இந்த ஜீவாத்மா வந்து பிராட்டியினுடைய தன்மையை அடைபவனாக கருதப்படுகிறான். பிராட்டியினுடைய தன்மையை அடைவதனால் அந்த தன்மையை தான் அடையிறோம். அதனால இந்த ஜீவாத்மா ஒரு ஸ்திரீ. அதனால்தான் பூலோக வைகுண்டத்துல ஸ்ரீரங்கத்துல வந்து ஸ்ரீ ரங்கநாதரை வந்து அழகிய மணவாளன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அஞ்சாவதாக ஞாத்ரு நேய சம்பந்தம் அப்படின்னா, ஜீவாத்மா அறிபவன், பரமாத்மா அறியப்படுபவன். உன் தாமரையால் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு அப்படின்னு. உன் தாமரையால் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு அப்படின்னா எம்பெருமானுக்கு அறிவுக்கு விஷயமாக கொள்வதே ஞானம், மற்றதெல்லாம் அஜ்ஞானம். தசரதன் வந்து 16 பிராயம் கூட ஆகல ராமனுக்கு உன்னோட அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லும்போது விஸ்வாமித்திர மகரிஷி சொல்றார், அகம் வேத்மி மகாத்மானம் அப்படின்ற ராமன். ராமன் நீ நினைக்கிற மாதிரி சின்னவன் கிடையாது, அறப்பெரியவன் அவன். அதை எனக்கும் தெரியும், தபஸ்விகளுக்கும் தெரியும், வசிஷ்டருக்கும் தெரியும். உன் அந்தமில்லா சீர்களால் அகம் குழைய மாட்டேனே அப்படிங்கிறார் ஆழ்வார். உன் அந்தமில் சீர்கல்லால் அகம், உன்னுடைய குணங்களை சிந்தித்திருப்பதே பரமானந்தம், இதற்கு மேற்பட்ட ஆனந்தம் கிடையாது. நின் புகழில் வைகுந்தம் சிந்தையிலும் பற்றினதோ தீயவர்க்கு வைகுந்தம் என்று அருளும் வான் அப்படிங்கிற ஒரு சஞ்சலமான மனசுக்கு பகவத் விஷயமே ஞானம், அதுவே உணவு. அப்படி இருக்கும் காலத்துல அந்த ஞானம் வந்துட்டு வைகுண்ட வாசம் கூட வேண்டாம் அப்படின்னு ஆழ்வார்கள் சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். அஞ்சாவது உறவு முடிஞ்சது. ஆறாவதாக சஸ்வாமி சம்பந்தம். சஸ்வாமி சம்பந்தம் அப்படின்னாக்கா, நான் எனக்குரியவன் அல்லேன், நான் பரதந்திரன், பகவானுக்கே நான் சேஷன் அப்படின்னு சொல்றது. சரணாகதி பண்ற எல்லாருமே வந்து எம்பெருமானுக்கு ஸ்வம்.
அவனே சர்வசுவாமி அப்படின்னு அடியார் கடியார் தமக்கடியார் தமக்கடியார் தம் அடியார் அடியோங்களே அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாசுரத்தில் சொன்ன மாதிரி எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே அப்படின்னு நான் வந்து அடிமை உனக்கு, இந்த ஜீவாத்மா உனக்கு அடிமை அப்படிங்கிறது சுவாமி சம்பந்தம், சஸ்வாமி சம்பந்தம் அப்படின்றது. ஏழாவதாக சரீராத்ம சம்பந்தம். சரீராத்ம சம்பந்தம் அப்படின்னா அந்த இந்த சரீரத்துக்கு ஆத்மா சரீரியாக இருக்கான். உடல்மிசை உயிரென கரந்துங்கும் பரந்துளன் அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி இந்த ஆத்மா பகவானுக்கு சரீரம். இந்த ஆத்மா பகவானுக்கு சரீரம் அப்படின்னும் போது பரமாத்மாவான ஸ்ரீராமன் சிறிய திருவடியான அனுமாரை பார்க்கும்போது அந்த அனுமானுடைய ஆத்மா பகவானுக்கு சரீரம். அந்த சரீரனை வந்து தூது அனுப்புறார். தூது போய் சீதையை கண்டேன் அப்படின்னு வந்து சொல்லும் போது ராமன அந்த பரமாத்மாவானவர் அந்த ஜீவாத்மாக்கு எப்படி சொல்றாருன்னா ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். பகவான் வந்து தன்னுடைய சரீரத்தை ஆலிங்கனம் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கிறார். அதுக்கு மேல ஒரு பெரிய பேரு கிடைக்காது அனுமானுக்கு. அப்படிப்பட்ட சரீர ஆத்ம சம்பந்தம் அப்படின்றது ஒரு முக்கியமான சம்பந்தம் பகவானுக்கும் நமக்கும். எட்டாவது உறவுமுறை என்ன நமக்கும் பகவானுக்கும்? ஆதார ஆதேய சம்பந்தம் அப்படின்னு. ஆதாரம் நித்தியமான ஜீவன்களுக்கு எதில் நிலைத்து நிற்கிறது அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணன். ஸ்ரீமன் நாராயணன் தான் நமக்கு ஆதாரம். எங்கும் போய்க்கரை காணாது எரிகடல்வாய் மீண்டேயும் மங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே அப்படின்றார் ஆழ்வார். எங்கும் போய் கரை காணாது எரிக்கடல்வாய், கடல்ல இந்த சம்சாரம்ன்றது ஒரு கடல், இந்த ஜீவாத்மா வந்து பறவையா நினைச்சுக்கோங்க. இந்த ஆதாரம் வந்து கப்பல் அப்படின்ற பரமாத்மா. இந்த கப்பலினுடைய கொம்பினுடைய உச்சியில பறவை போல ஜீவன் இருக்கு. அந்த ஜீவன் நடுக்கடல்ல வந்து அதை விட்டு போயிடுறது. போயிட்டு எல்லாத்தையும் பாக்குறது, ஏன்னா கரை கிடைக்குமா, போலாமா போலாமான்னு பார்த்து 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 கிடைக்கிறதே இல்லை. கிடைக்காம திரும்பி வந்து அந்த கப்பல் கொம்பையே வந்து ஆதாரமா வச்சுண்டு அங்க இருக்கிற அந்த பறவைக்கு வேற ஆதாரம் கிடையாது, அங்கேயே வந்துடுறது. துன்பக்கடல் புக்கு வைகுந்தம் என்பார் தோணி பெறாதுழல்கின்றேன் அப்படின்றார் ஆழ்வார். அப்படி எங்க போனாலும் சேர வேண்டிய இடம் பரமாத்மா தான், அவர்தான் ஆதாரம். பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணனே ஆதாரம் அப்படின்னால ஆதார ஆதேய சம்பந்தம் உண்டு நமக்கு. எட்டாவது. ஒன்பதாவதாக போக்திரு போக்ய சம்பந்தம். போக்திரு போக்ய சம்பந்தம் என்ன அப்படின்னா, போக்தா அப்படின்றவன் வந்து உண்பவன், போக்யம் உண்ணப்படுபவை. இந்த இடத்துல உண்ணப்படும் வஸ்து ஜீவாத்மா, உண்பவன் ஸ்ரீமன் நாராயணன். அப்படின்னா சாப்பிட்டுவானா அப்படின்னா அகமன்னம் அகமன்னம் அகமன்னம்னு வேதங்களை சொன்ன மாதிரி இந்த பரமாத்மா ஜீவாத்மா அடைஞ்ச போது பரமாத்மாக்கு ஆனந்தமா, பகவானுக்கு ஆனந்தம். வருவானா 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 அப்படின்னு காத்துட்டு இருக்கான். வரும்போது அவனுக்கு ஆனந்தம். அந்த ஆனந்தத்துல என்ன ஆழ்வார் சொல்றார், இந்த பக்தருடைய ஆசை இருக்கு இல்லையா, அவர் சேரணும் அப்படின்ற ஆசை, அந்த ஆசை தான் வந்து அவனுக்கு அன்னம்.
அந்த அன்னத்தை அதை வந்து ஆழ்வார் சொல்றார், சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார் அந்த பாசுரத்துல. அந்த அந்த ஆசையானது எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஆசை வந்து என் அவாவர சூழ்ந்தாயே அப்படின்றார் ஆழ்வார். அவ்வளோ என்னுடைய ஆசை என்னுடைய அவாவர சூழ்ந்தாயே, என்னுடைய ஆசைக்கு ஏற்றபடி சூழ்ந்தாயே அப்படின்னு. இந்த சம்பந்தம் எப்படின்னா போக்திரு போக்கிய சம்பந்தம், பிரம்மத்தோடு ஒன்றினது, ஜீவாத்மானுடைய இயல்பான தன்மை அதுதான். அப்பேற்பட்ட சம்பந்தங்கள் 9 விதமான உறவுகளை நாம் பார்த்தோம். நவ வித சம்பந்தம் அப்படின்றது இந்த ஜீவாத்மாக்கு இந்த சம்பந்தம் தான். மற்ற சம்பந்தம் எல்லாம் வந்தேரிகள். இது இந்த உடலால் ஏற்பட்ட சம்பந்தங்கள், உறவெல்லாம் ரொம்ப பெரிய நினைச்சிட்டு இருக்கும். உண்மையான உறவு பகவானுடைய உறவு. 9 உறவு இருக்கு. 9 வழியில நமக்கு அவனுக்கு உறவு.